பாம்பே ஹைகோர்ட்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்த ஒரு தீர்ப்பு வந்து ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுச்சு. அதாவது இந்தியன் நேஷனாலிட்டி, நான் வந்து ஒரு இந்தியன் சிட்டிசன் அப்படிங்கறத ப்ரூவ் பண்றதுக்கு என்னுடைய Aadhar கார்டோ Pan கார்டோ ஓட்டர் ஐடியோ செல்லாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது இந்த ஐடென்டிஃபிகேஷன்ஸ்லாம் செல்லாது அப்படின்னு கிடையாது, இந்த ஐடென்டிஃபிகேஷன்ஸ்லாம் நம்மளுடைய பர்சனல் ஐடென்டிஃபிகேஷன் தான். இது வந்து இந்த நபர் அப்படின்றத நிரூபிக்கிற ஐடென்டிஃபிகேஷன் தானே தவிர நம்ம இந்தியன் சிட்டிசன் அப்படிங்கறத நிரூபிக்கிறதுக்கான ஐடென்டிஃபிகேஷன் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ நீங்க வந்து நான் Aadhar வச்சிருக்கேன், நான் Pan வச்சிருக்கேன், நான் ஓட்டர் ஐடி வச்சிருக்கேன், அதனால நான் இந்தியன் சிட்டிசன் அப்படின்னு போய் எங்கேயும் ப்ரூவ் பண்ண முடியாது அப்படின்னு இந்த கோர்ட் தீர்ப்பு மூலியமா தெரியுது. அப்போ இது மூணு இல்லைன்னா எதை வச்சுதான் நம்ம இந்தியன் சிட்டிசன் ப்ரூவ் பண்றது? இப்படி ஒரு கேள்வி வந்துச்சுன்னா நம்மள சிலர் யோசிக்க கூடும், நான் இந்தியன் சிட்டிசன் ப்ரூவ் பண்ணி எனக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு கூட குதர்க்கமா சில பேர் கேட்போம். இதுல இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு நேஷனாலிட்டி அப்படிங்கிறது நம்ம நிஜமாவே நம்ம ப்ரௌடா ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நம்ம எங்க இருந்து வந்திருக்கோம், நம்ம எங்க பிறந்திருக்கோம், நம்மளோட ஹிஸ்டரி என்ன அப்படிங்கறத தெரிஞ்சு அதை நம்ம ரெப்ரசென்ட் பண்றோம், பிரதிபலிக்கிறோம் அப்படிங்கிறது first of all it is something to be proud of. Second, ஒரு நேஷனல், நான் வந்து ஒரு இந்த கண்ட்ரியோட நேஷனல் அப்படின்னு சொன்னோம்னா அந்த கண்ட்ரில நமக்கு இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், நமக்கு என்னென்ன லாஸ்லாம் அப்ளை ஆகும் அண்ட் நமக்கு என்னென்ன உரிமைகள்லாம் இருக்கு, நமக்கு என்னென்ன ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு, இது எல்லாத்தையுமே டிஃபைன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த நேஷனாலிட்டி ஆர் சிட்டிசன்ஷிப். ஸோ இது இந்தியன் கிடையாது, எந்த ஒரு யூஎஸ் நேஷனலா இருக்கலாம், கனடியன் நேஷனலா இருக்கலாம். ஸோ ஒரு நேஷனாலிட்டி அப்படிங்கும்போது அந்த கண்ட்ரியோட laws we abide by those rules. And அது மட்டும் இல்லாம நமக்கான ரைட்ஸ் என்னென்ன இருக்கு, உரிமைகள் என்னென்ன இருக்கு, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன இருக்கு, நமக்கு என்ன மாதிரி சலுகைகள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் நம்ம எந்த நேஷனல் அப்படின்றத பொறுத்து தான் வந்து அமையும். அதனால இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இந்தியன் நேஷனல் தான், நான் இந்தியன் தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு லாஸ், அதாவது கான்ஸ்டிடியூஷன்ல இடம் இருக்கு. ஸோ கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியால ஆர்டிகல்ஸ் ஃபைவ் டு லெவன்ல இந்த ரூல்ஸ் வந்து அடங்கியிருக்கு. ஜான்வரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலயே அங்க அப்ப வாழ்ந்த இண்டிவிஜுவல்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து citizens if they are born in India, அதாவது அவங்க வந்து இந்தியால பிறந்திருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அட்லீஸ்ட் ஒரு பேரண்ட் வந்து இந்தியால இருக்கிறவங்க, அவங்களுடைய ஒரு பேரண்ட் இல்லைன்னா இந்தியாவில அதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷமா இந்தியாவிலே வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அப்படிப்பட்ட பேரண்ட்ஸ்க்கு பிறந்தவங்க இந்தியன் சிட்டிசனா கன்சிடர் பண்ணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான்ல இருந்து மைக்ரேட் ஆன சில பேர் வந்து இதுக்கு குவாலிஃபை ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டிகல்ஸ்ல சொல்லியிருக்காங்க. ஸோ மைக்ரேட் ஆன சில பேர் அப்படின்னா யாரெல்லாம் அப்படின்னா அவங்களுடைய பேரண்ட்ஸோ இல்ல கிராண்ட் பேரண்ட்ஸோ அன்டிவைடட் இந்தியா, அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்தியா பாகிஸ்தானா பிரியறதுக்கு முன்னாடி அன்டிவைடட் இந்தியாவில பிறந்தவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் ஆர் பேர பிள்ளைகள் மைக்ரேட் ஆகி பாகிஸ்தான்ல இருந்து மைக்ரேட் ஆகி இங்க வரும்போது அவங்க இந்தியன் சிட்டிசன் அப்படின்னு சொல்லிட்டு கன்சல்ட் பண்ணப்படுவாங்க. ஸோ இதை பொறுத்து பார்த்தா நம்மளுடைய பர்த், நம்மளுடைய டிசென்ட், அதாவது யாருடைய யாருக்கு பிறந்தோம், யாருடைய வாரிசு, எங்க பிறந்தோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்மளுடைய நேஷனாலிட்டி வந்து டிசைட் பண்ணப்படுது. அண்ட் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அதுல இருந்து ஜூலை ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இதுக்கு நடுவுல பிறந்திருந்தவங்க வந்து இதுக்கு நடுவுல இல்லைன்னா இதுக்கு அப்புறம் பிறந்தவங்க அட்லீஸ்ட் ஒன் இந்தியன் பேரண்ட்டுக்கு பிறந்திருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களும் வந்து இந்தியன் சிட்டிசன்ஸா கன்சிடர் பண்ணப்படுவாங்க. டிசம்பர் மூணு ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் இந்தியாவுக்கு வெளியில வந்து பிறந்திருக்காங்க, அதாவது ஏதாவது ஒரு இந்தியன் மிஷன்னால ஒரு வேலையா, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலையா அவங்க வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க, ஆனா அங்க வந்து அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஒன் இயருக்குள்ள அந்த குழந்தையோட அந்த குழந்தைய வந்து இந்தியன் சிட்டிசனா ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு இந்தியன் சிட்டிசன்ஷிப் கிடைச்சிரும். ஃபாரின் நேஷனல்ஸும் இந்தியன் சிட்டிசன்ஸ் ஆகலாமா அப்படின்னா சில கோட்பாடுகள் அதுக்கு இருக்கு. ஸோ அவங்க அப்ளை பண்ணும்போது சில கோட்பாடுகளை பேஸ் பண்ணி சில காரணங்கள், என்னென்ன காரணங்கள், அவங்க எத்தனை வருஷம் இங்க இருந்திருக்காங்க, அவங்களுடைய டிசென்ட் என்ன, அவங்களுடைய ஹிஸ்டரி என்ன, இதெல்லாம் பொறுத்து இந்தியன் சிட்டிசன்ஷிப் அவங்களுக்கு வழங்கப்படும். அப்படி வழங்கப்பட்டுருச்சு அப்படின்னா இமீடியட்டா அவங்க அவங்களுடைய ப்ரீவியஸ் சிட்டிசன்ஷிப்பை டினவுன்ஸ் பண்ணணும். அதாவது அவங்க ஒரே டைம்ல ரெண்டு கண்ட்ரில சிட்டிசனா இருக்க முடியாது. ஸோ அப்ப எதுதான் இந்தியன் சிட்டிசனுக்கான ப்ரூஃப் அப்படின்னு பார்த்தா mostly by and large birth certificate தான். ஸோ பர்த் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது நம்ம எந்த தேதியில பிறந்தோம், எந்த இடத்துல பிறந்தோம் அண்ட் நம்மளுடைய பேரண்ட்ஸ் யாரு, இப்படிப்பட்ட விஷயங்களை உள்ளடக்கி இருக்கு அப்படிங்கிறதுனால இது வந்து ஆத்தரைஸ்ட் டாக்குமெண்ட் அப்படிங்கிறதுனாலையும் இந்த டாக்குமெண்ட் தான் நமக்குடைய சிட்டிசன்ஷிப்பை ப்ரொவைட் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட். இல்ல நம்மளுடைய சிட்டிசன்ஷிப் ஒரு இடத்துல வந்து வெரிஃபை பண்ணப்படுது, நம்ம சிட்டிசன்ஷிப்ல ஏதாவது டவுட் இருக்கு, ரொம்ப கிளியர் கட்டா புரியல அப்படிங்கிற பட்சத்தில் பர்த் சர்டிஃபிகேட் தான் மெயினா எடுத்து வெரிஃபை பண்ணுவாங்க. அப்படி இல்லாம சிட்டிசன்ஷிப்புக்கு நம்ம அப்ளையும் பண்ணலாம். நம்மளுடைய சிட்டிசன்ஷிப் சப்போஸ் நமக்கு கிளியரா இல்ல, நம்மளுடைய நமக்கு இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் படி நம்ம சிட்டிசன்ஷிப் நமக்கு கிளியரா இல்ல அப்படிங்கிற பட்சத்தில் பர்த் சர்டிஃபிகேட்டை பேஸா வச்சு சிட்டிசன்ஷிப்க்கு அப்ளை பண்ணும்போது அவங்க இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு நம்மளுடைய ப்ரீவியஸ் டாக்குமெண்ட்ஸ் ஹிஸ்டரிஸ் எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணிட்டு நம்ம என்ன நேஷனல், அதாவது இந்தியன் தானா அப்படிங்கறத உறுதி செய்வாங்க. சோ இது பொறுத்து பார்க்கும்போது இந்த ரூல் படி பாஸ்போர்ட்டா இருந்தாலும் சரி, Aadhar, Pan போன்ற டாக்குமெண்ட்ஸா இருந்தாலும் சரி, ரேஷன் கார்டா இருந்தாலும் சரி, இது எதுவுமே நம்மளுடைய சிட்டிசன்ஷிப்பை ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. இது வந்து எய்தர் அட்ரஸ் ப்ரூஃபா இருக்கும், இல்ல ஐடென்டிட்டி ப்ரூஃபா இருக்கும். மற்றபடி சிட்டிசன் ப்ரூஃப் கிடையாது. பட் அதே சமயம் இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இல்ல அப்படிங்கிறதுக்காக ஒருத்தர் இந்தியன் சிட்டிசன் இல்ல அப்படின்னு ஆயிட மாட்டாங்க. ஸோ இதுதான் லா சொல்றது. இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா தாராளமா அதை கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, அதுக்கான ரிப்ளைஸ் நான் கொடுக்குறேன். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல் தகவலோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, it's bye from Jane. நன்றி, வணக்கம்.